வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. தவத்தின் நிறைவில் வாழ்த்து சொல்லுகின்றதனுடைய மேன்மையை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதனால் முதல் வாழ்த்து வாழ்க்கை துணைவருக்கு செல்கிறது, அதைத் தொடர்ந்து குழந்தைகளை வாழ்த்துவதனுடைய நன்மை, எப்படி இந்த குழந்தைகள் வாழ்க்கை வளமாக மேன்மை பொருந்தியதாக இந்த உலகிற்கே நன்மை செய்யக்கூடியதாக அமைவதற்கு மக்கட் செல்வங்களை வாழ்த்துவது பயன் தருகிறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கு உடன் பிறந்தோர்களை வாழ்த்துவதனுடைய தாத்பரியம். அருட்தந்தை அவர்கள் தவ முறை அகவல் என்றே கவிதை எழுதியிருப்பாங்க. அதுல அழகா சொல்லுவாங்க, வாழ்க வாழ்க என்னுடன் பிறந்தோர்கள். ஏன் உடன் பிறந்தவரை வாழ்த்தணும்? ஏன்னா நம்ம வாழ்க்கை துணையை வாழ்த்துற பொழுது கூட பார்த்தோம், எல்லா உறவுகளும் கூடி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வரும் பொழுது உங்க கூட ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும் என்று வந்தால் குழந்தைகளை கூட புறம் தள்ளி வாழ்க்கை துணைவரைத்தான் இறுதி வரை நம்முடன் வருபவர்களாக பார்த்தோம். இப்ப உடன் பிறந்தவர்களை திருமணமாகின பிறகு நம்ம குடும்பம் தனி ஆயிடுச்சு இல்ல, அவர்கள் குடும்பம் தனி ஆயிடுச்சு. இப்ப ஏன் வாழ்த்தணும்? அருட்தந்தை சொல்லுவாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் மூலம் என்ன? இன்று இந்த திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி உறவுதான் மிக மிக அந்யோன்யமான அன்பு பிணைப்பில் இறுகிவிட்ட உறவாக இருக்கிறது. ஆனால் உடன் பிறந்தவர்கள் நாம் ஒரே தாய் தந்தையிலிருந்து வந்தவர்கள், ஒரு வித்தியாசமும் இல்லை. பாருங்க, அருட்தந்தை சொல்லுவாங்க, what you are that they are. நீங்க யாரோ அதுவே தான் அவங்க. என்ன வித்தியாசம்? உங்களுடைய அந்த ஏஜ் டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? உதாரணமா உங்களுக்கும் உங்களுடைய அண்ணாவுக்கும் அல்லது உங்க அக்காவுக்கும் ஒரு ஐந்து வருடம் இடைவெளி, அல்லது உங்களுக்கு பின்னாடி பிறந்த உங்க தம்பியோ தங்கையோ ஒரு மூன்று வருட இடைவெளியில பிறந்திருக்காங்கன்னா இந்த வருஷம் மட்டும்தான் வித்தியாசம்.
உதாரணத்துக்கு இப்ப ரெண்டாயிரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல அடுத்த குழந்தை பிறக்குதுன்னா, இரண்டாயிரத்தில் குழந்தை பிறந்த பொழுது தந்தை தாய் எப்படி இருந்தாங்க, அதுதான் இந்த குழந்தையினுடைய கேபிட்டல். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அதன் பிறகு ஐந்து வருடம் கழித்து அடுத்த குழந்தை பிறக்குதுன்னா அதே அம்மா அப்பா தானே. இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அவர்கள் ஒருவேளை இந்தியாவிலிருந்து அமெரிக்க தேசம் போயிருக்கலாம். அந்த சூழல், அந்த சூழல் ஏற்படுத்திய தாக்கம், அதனால அவர்கள் அறிவில் ஒரு திருப்பம், இவ்வளவுதான் வித்தியாசம் இந்த முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடையே. அஞ்சே அஞ்சு வருஷத்துல அம்மா அப்பா கிட்ட என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டதோ அது உயர்வாகவும் இருக்கலாம், தாழ்வாகவும் இருக்கலாம். மற்றபடி இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் அம்மா அப்பா, அவர்களுக்கு மூலமான தாத்தா பாட்டி, அவர்களுக்கு மூலம், இப்படியே போனா அந்த இறைநிலையிலிருந்து ஒரு வித்தியாசமும் கிடையாது. அருட்தந்தை சொல்லுவாங்க வேடிக்கையா, ரெண்டும் ஜெராக்ஸ் காப்பி, ஒரே ஒரு மூலம். அதை நீங்க ஜெராக்ஸ் எடுக்கிறப்போ என்ன வித்தியாசம்? முதல் பிரிண்ட்ல கொஞ்சம் இங்க் நல்லா டார்க்கா இருக்கும், இரண்டாவதுல கொஞ்சம் இங்க் வந்து அப்படி லேசா நமக்கு தெரிய கூட தெரியாது. ஒருவேளை ஒரு நூறு இருநூறு பிரதிகள் எடுத்தால் முதல் பிரதிக்கும் நூறாவது பிரதிக்கும் அந்த இங்க்ல வித்தியாசம் தெரியலாம். ஆனா முதல் பிரதிக்கும் இரண்டாவது பிரதிக்கும் அதிக வித்தியாசம் கூட தெரியாது. அவ்வளவுதான் வித்தியாசம் இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் நடுவே. அதனால இந்த உடன் பிறந்தவர்கள் நடுவே ஒரு உறுதியான நட்பு நிலவும் வண்ணம் பார்த்து கொள்ளணும். என்ன காரணம்னா, ஒரு அலை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்துகிட்டே தான் இருக்கும். அதன் காரணமாக இப்ப உடன் பிறந்தவர்கள் உயர்ந்து வருவது நமக்குள் ஒரு மகிழ்ச்சி அலையை நிரப்பும். அதே போல இந்த உடன் பிறந்தவர்கள் ஏதோ காரணத்தால் ஒரு உடல் வருத்தம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு நோய்வாய்ப்படுறாங்க, ஒரு சோர்வு இருக்குன்னா அந்த அலை இங்க நம்மையும் தாக்கும். நம்மையும் அறியாமல் நமக்கும் ஒரு சோர்வு. என்ன காரணம்? ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள். அந்த உயிரினுடைய பதிவுகள் எல்லாம் அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தது ஒன்னே ஒண்ணுதான் இருவருக்கும். ஆனா பொதுவா நம்ம என்ன ஒரு குறைபாடு வச்சுக்கிறோம்? எங்க அண்ணன் எனக்கு செய்ய வேண்டிய சீரே செய்யல, அதனாலதான் எங்க புகுந்த வீட்டுல நான் எவ்வளவு அவமானத்தை சந்திச்சேன், அவரை எப்படி வாழ்த்துறது? அருட்தந்தை சொன்ன இந்த தத்துவத்தை நினைவில் கொள்ளுங்கள். அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவோ ஒரே மூலத்திலிருந்து வந்தோம்.
அப்ப நாம் அவர்களை வாழ்த்துவோம். நாம வாழ்த்த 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 ரொம்ப சீக்கிரத்தில் இந்த வாழ்த்து, நீங்க வாழ்க்கை துணைவருக்கு கொடுக்கிற வாழ்த்தை விட உடன் பிறந்தவர்களுக்கு கொடுக்கிற வாழ்த்து விரைவில் பலன் தரும். என்ன காரணம்? ஒரே உயிர் என்பதால். இந்த தத்துவம் புரிகிற பொழுது வாழ்க்கை வளமாகும். நாமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வாழத் தெரியாதவர்க்கும் வழிகாட்டுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.